ஒரு பதினாறு பதினேழு வயசு சிறுவன் வந்து ஒரு பூத்தில் போய் ஒரு ஓட்டை வந்து எட்டு வாட்டி வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு பதிவு பண்ணிட்டு அதை செல்போனில் பதிவு பண்ணி அதை வெளியில போடுறான்னா அங்கே இருக்கிற அந்த தேர்தல் அதிகாரி இருப்பார்ல, அவரே வேலையை ராஜினாமா பண்ணிட்டு போய் பிச்சை எடுக்கலாம். நிலால இந்த சின்ன வயசுல சொல்லுவாங்கல்ல, உள்ள ஒரு பாட்டி உட்காந்துட்டு வடை சுட்டுட்டு இருக்காங்க, அந்த மாதிரி இருக்குது தேர்தல் ஆணையத்தோட போக்கு. வழக்கமா பண்ணிட்டு இருக்கிறத விட மோசமான மலிவான ஒரு தேர்தலா இருக்கு. அசிங்கமா இல்ல? இது வந்த உடனே வந்து நடவடிக்கை எடுத்திருக்கணும். ராகுல் காந்தி ட்வீட் பண்றவர்களையும் அகிலேஷ் யாதவ் கருத்து சொல்றவரையும் வேடிக்கை பார்க்குது தேர்தல் ஆணையம். உயிரோட இருக்கிறீங்களா செத்துட்டீங்களான்னு கேட்கிறாங்க. மூணு ட்ரைனிங் கொடுத்தீங்களே மக்கள் வரி பணத்துல தேர்தல் ஆணையம், எதுக்கு? பதினேழு வயசு பையன் போய் பூத்து பூத்தா ஓட்டு போறதை பாக்குறதுக்கா, வேடிக்கை பார்க்கறதுக்கா? வெட்கமா இல்ல? எதற்கு ஐந்து அடுக்கு பாராமிலிட்டரி ஃபோர்ஸ், எதற்கு மூன்று அடுக்கு ஃபோர்ஸ், எதற்கு வந்து துப்பாக்கி ஏந்திய ராணுவ வீரனாங்க? ஒரு சிறுவன் போய் எல்லா இடத்துலையும் போய் ஓட்டு போட்டு டமாஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான் தேர்தலை, அதை வேடிக்கை பார்க்கறதுக்கா? படிக்கிறது ராமாயணம், ராமாயணத்துல பூரா சொல்லியிருக்கிறதெல்லாம் தர்மம், அதர்மத்துக்கு எதிராக இருக்கணும்ன்றது. ராமர் பேரை சொல்லிக்கிட்டு இப்படி போய் ஏழு ஓட்டு எட்டு ஓட்டு பூத்து பூத்தா போய் போடுறீங்க, வெக்கமா இல்லையா உங்களுக்கு?
வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கும் விருந்தினர் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு சி எஸ் Koteeswaran அவர்கள். ஐயா வணக்கம்.
நேயர்களுக்கும் நெறியாளருக்கும் வணக்கம்.
இந்த தேர்தல் அது சார்ந்த விஷயங்கள் போகும்போது இதுக்கப்புறமும் கூட இப்போ குறிப்பாக ஆம் ஆத்மியின் மீது, கட்சியின் மீதே அக்யூஸ்டாக இடி சார்ஜ் ஷீட் போட்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் ஒரு ஏழு கோடி ரூபாய் அவங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கிறது, அது கரெக்டாக சட்டப்படி வரலன்னு எஃப்சிஆர்ஏல வழக்கு போடணும் அப்படின்னு அமலாக்கத்துறை உள்துறை அமைச்சகத்துக்கு கடிதம் எழுதியிருக்கிறது. இப்போ இது என்ன, கெஜ்ரிவால் வெளியில் வந்த பிறகு கம்ப்ளீட்டாக அவரை ஒரு இடத்துல லாக் பண்ணணும் ஆம் ஆத்மி அப்படிங்கிறதுக்கான ஒரு ஏற்பாடா?
இந்த ஏற்பாடுகள் அதுதான், அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. நீங்கள் எஃப்சிஆர் அந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு இந்த பண பரிவர்த்தனை இந்த மாதிரி விஷயம் பார்த்தீங்கன்னா ஐயா டிடிவி தினகரன் மீது இந்த மாதிரி ஒரு ஃபோரெக்ஸ் வழக்கு ஒன்று நிலுவையில் இருக்குது. ஆனால் அவரை கூட்டணியில் வச்சுருக்கீங்க, அவருக்கு வேணுன்ற குக்கர் சின்னத்தை கொடுத்துட்டீங்க. அண்ணாமலை அவர்கள் ஒருபடி மேலே போய் என்ன சொல்கிறாரு, நான் வந்து அதிமுகவை வந்து ஐயா ஓபிஎஸ் கிட்டமும் ஐயா டிடிவி தினகரன் கிட்ட கொடுப்போம் அப்படின்றதான் பாரதிய ஜனதா கட்சியோட நிலைப்பாடு இருக்குது. ஆனால் அங்கே என்ன ஆகுதுன்னா அமலாக்கத்துறையும் பாரதிய ஜனதா கட்சியும் சேர்ந்து வந்து ஒரு ஒரு சில அரசியல் நிகழ நகர்வுகள் நடத்துகிறாங்க. ஏழு கோடி ஆம் ஆத்மி கட்சிக்கு வந்திருக்கு அப்படின்னா இந்த பணம் புதுசாக வந்திருக்காது, முன்கூட்டியே வந்திருக்கும். அப்போ இந்த நேரத்தில் அதை பண்ண வேண்டிய அவசியம் என்ன? முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, நீங்கள் என்ன பண்ணாலும் கோர்ட்டு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கு. அமலாக்கத்துறை அமலாக்கத்துறையோட வேலையை விட்டுவிட்டு போய் ஆம் ஆத்மி கட்சி தலைவர் எப்படி பிரச்சாரம் பண்ணுறாருன்னா கோர்ட்டில் போய் புலம்புது. உங்களுக்கு அதை பற்றி புலம்ப வேண்டிய வேலை என்ன? அவங்க எப்படின்னா பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னா வாயில தானே பிரச்சாரம் பண்ணுறாங்க, இல்லை அவங்க கண்ணில் பிரச்சாரம் பண்ணுறாங்க, காதில் பிரச்சாரம் பண்ணுறாங்க, விட்டா இந்த மாதிரியெல்லாம் பேசுவாங்க. அதாவது பொத்தாம் பொதுவாக ஒரு ஒரு பொறுப்பற்ற நிலையில் இருக்குது அமலாக்கத்துறை. அதாவது அமலாக்கத்துறை என்பது முழுக்க முழுக்க ஏவல் துறை. இப்போ இந்த சைடு நீங்கள் எடுத்துக்கோங்க, கெஜ்ரிவால் அவர்களோட அந்த உதவியாளரை கைது செய்கிறாங்க, சுவாதி அவர்களே தாக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அடித்து விட்டார்கள் அப்படின்ட்டார். இதுக்கு கைது வரலும் போகிற நீங்கள் ரேவண்ணா கேஸில் வந்து எதுவுமே பேசலையே, ஏன் அப்போ கைது பண்ணலை? ஏன் அப்போ வந்து மத்திய அமைச்சரகம் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு வரல? ஒரு பெண்ணை வந்து அடித்தாங்கன்றதுக்கு இவ்வளோ பொங்குறீங்க, ரொம்ப சந்தோஷம், கரெக்டான பார்வை, மாற்றுக்கருத்து கிடையாது. கைது கரெக்டுனா கைது கரெக்டு. இதே கைது மற்ற இடத்துலலாம் எங்கே போச்சு? இதே கை, இதே சட்டம், இதே துறை, இதே மத்திய அமைச்சரவை ஏன் வேடிக்கை பார்த்தது?
பிரிஜ்பூஷன்
மணிப்பூரில் ஏன் பேசலை? பிரிஜ்பூஷனில் ஏன் பேசலை? ரேவண்ணால ஏன் பேசலை? உங்களுக்கெல்லாம் கூனி குறுக்கலையா? ஒரு மாதிரி உங்களுக்கே கண்ணாடி முன்னாடி பார்த்தா ஒரு மாதிரி இருக்காது. ஒருத்தருக்கு இதை பண்ணுறோம், இன்னொருத்தருக்கு வந்து வெட்டியாக இருக்கமே, எதுவுமே பண்ணாமல் இந்த அல்பத்தனமான அரசியல் பண்ணுற மாதிரி மனசு குத்தாது. பெண்கள் தானே எல்லா இடத்துலையும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்போது எப்படி வந்து உங்களால் வந்து சமூக வலைதளத்திலையோ இல்லை பத்திரிகையாளர்களாம் வந்து ஒரு சந்திக்க முடியுதுன்னு தெரியல. பொய் சொல்ல, அதாவதுங்க ஒரு அரசியலில் வந்து அட்லீஸ்ட் நடிக்கவாச்சு தெரியணும். அந்த நடிக்க கூட நாங்கள் தேவையில்லை, நாங்கள் சாமி பேரை சொல்லி மூல செலவை செஞ்சு ஜெயிச்சிருவோம் அப்படின்னா இது மக்களை வந்து நீங்கள் கொச்சப்படுத்துறது என்ன? இது மக்களை என்ன நினைக்கிறீங்க? மூளை மண்டையில் இருக்கிற மூளையெல்லாம் கைட்டி ஒரு மதத்திலேயோ ஒரு சாதியிலையோ போட்டு வச்சுட்டு வெறும் முண்டமாவா சுற்றிட்டு இருக்கிறாங்க. மக்களுக்கு தெரியாது, மக்கள் யோசிக்க மாட்டாங்க, சிந்திக்க மாட்டாங்க. இந்த ஒரு தேர்தலில் அவங்க பாடம் கற்றுக்கிட்டாங்கன்னா பாதி பிரச்சனை முடிஞ்சிடும்.
செவன்டீன் சி ஃபார்ம் கொடுக்கறதுல என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தான் எல்லாரும் கேள்வி எழுப்புறாங்க. உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிடுச்சு. ஏன்னா ஆறு பர்சன்ட் வரைக்கும்லாம் வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிறது மூணு பர்சன்ட்ல ஆட்சி மாற்றம்லாம் பார்த்துருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல நமக்கு இங்கே ஒன்றரை பர்சன்ட்ல ஏடிஎம்கே திரும்ப ஜெயிச்சதெல்லாம் பார்க்கும்போது ஏன் இவ்வளவு நாள் டைம் எடுக்கிறாங்க? குறிப்பாக இப்போ ஒரு கோடியே ஏழு லட்சம் ஓட்டு கூட வந்திருக்கு, அது ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதுலேயே சந்தேகம் வருது அப்படிங்கிற மாதிரி வழக்கம் இது பண்ணியிருக்காங்க. தேர்தல் ஆணையம் இதில் என்ன தவறு பண்ணுதுன்னு பார்க்குறீங்க?
தேர்தல் ஆணையம் தவறுன்றதை விட தவறுனா வந்து திருத்திக்கலாம், இது வந்து திட்டமிட்ட சதின்னு கூட புரிஞ்சிக்கலாம். அதாவது நான் வந்து வாக்கு எந்திரத்தை வந்து எப்பயுமே வந்து வாக்கு எந்திரத்தை வந்து ஏமாற்ற முடியாது, அதில் சிப்பு வச்சு பண்ணுறது அதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லை, யாருன்னா வந்து பிடிச்சி கொடுப்பாங்கன்ற மாதிரி அந்த நிலைப்பாடில் தான் நான் எப்பயுமே பார்த்து பேசிகிட்டு இருப்பேன். நிறைய பேர் கூட வந்து இல்லை இல்லை இவிஎம் வந்து அவங்க எடுத்துட்டாங்க, தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லைன்றலாம் சொல்கிறாங்க. இப்போது என்ன ஒரு ஒரு சந்தேகம் வருதுன்னா, இப்போது நான் வந்து இந்த மிஷினை வந்துட்டு கையகப்படுத்தி இந்த சிப்பில் மாற்றுறது சாத்தியம் இல்லை. ஆனால் ஒரு சிறுவன், ஒரு பதினாறு பதினேழு வயசு சிறுவன் வந்து ஒரு பூத்தில் போய் ஒரு ஓட்டை வந்து எட்டு வாட்டி வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு பதிவு பண்ணிட்டு அதை செல்ஃபோனில் வாக்கு எந்திர பதிவு பண்ணி அதை வெளியில் போடுறான்னா அங்கே இருக்கிற அந்த தேர்தல் அதிகாரி இருப்பார்ல, அவரெல்லாம் வந்துட்டு அவரே வேலையை ராஜினாமா பண்ணிட்டு வேற எந்த போய் பிச்சை எடுக்கலாம். ஏன்னா நான் ஏன் இந்த இடத்துல இங்கே கோவப்படுறேன்னா, மக்களுக்கு கடைசி நம்பிக்கை என்பது வாக்கு. அதை அவங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு போட்டுக்கிட்டோம், இல்லை காங்கிரஸ்க்கு போட்டுட்டோம், இல்லை மாநில கட்சிகள் போட்டோம், இல்லை நோட்டாக்கு போட்டுக்கிட்டோம், அது அவங்களோட உரிமை. அதில் தலையிடுற வேலை எந்த யாருக்கும் எந்த கொம்பனுக்கும் கிடையாது. இது வந்து கிட்டத்தட்ட தேசத்தை அசிங்கப்படுத்துகிற ஒரு செயல். வெளிநாட்டுக்காரன் இந்த மாதிரி பார்த்தானா சிரிக்க மாட்டான், நம்மளை பார்த்து என்னடா தேர்தல் நடத்துறீங்கன்னு கேட்க மாட்டாங்க அவங்க.
என்னமோ இந்தியா வளர்கிறது, ஒளிர்கிறது, அஞ்சு ட்ரில்லியன் எக்கனாமி. என்னைக்குன்னா எதனா மற்ற நாட்டில், வெளிநாட்டில், அயல் நாட்டில், அமெரிக்காலேயோ இல்லை ரஷ்யாலேயோ இல்லை ஜெர்மனிலேயோ இல்லை ஜப்பான்லேயோ இந்த மாதிரி ஒரே ஆள் எட்டு ஓட்டு ஒம்பது ஓட்டு போட்ட ஃபோட்டோ வீடியோலாம் எங்கன்னா வந்திருக்குதாங்க? அசிங்கமா இல்லை? இது வந்த உடனே வந்து நடவடிக்கை எடுத்திருக்கணும். ராகுல் காந்தி ட்வீட் பண்றவர்களையும் அகிலேஷ் யாதவ் கருத்து சொல்றவரையும் வேடிக்கை பார்க்குது தேர்தல் ஆணையம். உயிரோடு இருக்கிறீங்களா செத்துட்டீங்களான்னு கேட்குறாங்க. நடவடிக்கை எடுக்கலைன்னா என்ன அர்த்தம்? யார் நடவடிக்கை எடுக்காம சத்த போனம் தான் இப்படி படுத்துட்டு கிடக்கும் நடவடிக்கை எடுக்காம. அவலமா இல்லையா? இது ஒரு பிரச்சனை. இன்னொன்று, செவன்டீன் சி ஃபார்ம் வந்து இன்னைக்கு நேற்று புதுசாக கண்டுபிடிச்சது இல்லை. தேர்தல் என்னைக்கு வந்ததோ அன்னிலிருந்து வருது. அது என்னன்னா வந்து ராக்கெட் சயின்ஸ்லாம் கிடையாது. எவ்வளோ வாக்கு பதிவாச்சுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பூத் ஏஜென்ட்டுகளெல்லாம் கேட்டுட்டு வெரிஃபை பண்ணிட்டு அங்கே இருக்கிற அந்த ப்ரெசைடிங் ஆஃபீஸர் போல் பூத் யாரோ அவர் வந்து எழுதி அதை வந்து கொடுப்பாங்க. அது என்ன ஆகும்னா அங்கேருந்து ரிட்டர்னிங் ஆஃபீஸர் போவோம். ரிட்டர்னிங் ஆஃபீஸர் கிட்டேருந்து டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸருக்கு போவோம். டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர் வந்து தலைமை தேர்தல் அதிகாரிக்கு போவோம். இது வந்து ஒரு ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் வந்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ மெயிலையோ அனுப்பிச்சிங்கன்னா மொத்தம் அரை மணி நேரம் ஆகும். கணக்கை எழுதி அங்கே இருக்கிற முகவரெல்லாம் கையெழுத்து போட்டுட்டு ஆயிரத்தி முந்நூறு ஓட்டு இந்த பூத்தில் பதிவாயிருக்கு, மொத்த ஓட்டு ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறுல ஆயிரத்தி முந்நூறு இத்தனை விகிதாச்சாரம் அப்படின்னு ஒரு பூத்துலேருந்து பூத்துலேருந்து வரும். இதெல்லாம் எடுத்து ஒரு கால்குலேட்டர் வச்சு கணக்கு போட்டு அதுக்கு கீழே ஃபார்மை ஃபில் பண்ணி போடணும். இவ்வளோதான் வேலை. இதை என்னமோ வந்து ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து ராக்கெட்டு போகிற மாதிரியும் லேண்டு வந்து லேண்ட் ஆகலை, கர கரெக்டாக வரல, சாஃப்ட்வேர் அப்டேட் ஆகலை, அதுக்கப்புறம் யூஸ் பண்ண ப்ராசஸ் டிலே ஆகுது. ஃபஸ்ட்டு டைம் என்ன வடை சுடுற கடையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. நிலாவில் இந்த சின்ன வயசில் சொல்லுவாங்கல்ல, உள்ள ஒரு பாட்டி உட்காந்துட்டு வடை சுட்டுட்டு இருக்காங்க, அந்த மாதிரி இருக்குது தேர்தல் ஆணையத்தோட போக்கு. வழக்கமாக பண்ணிட்டு இருக்கிறத விட மோசமான மலிவான ஒரு தேர்தலாக இருக்குது. சின்னத்தை ஃபர்ஸ்ட் என்ன பண்ணீங்க? சரத்பவார்கள்லாம் அந்த கட்சிக்கு சின்னம் இப்போ அவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்க சின்னமே நிறைய இடத்துல போய் சேர்த்த முடியல. கடைசி ஒரு மூணு நாலு வாரத்தில் போட்டு நெருக்கடி பண்ணி என்னென்னலாம் இவங்க பண்ணியிருக்கிறாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து சின்னத்தை முடக்கி ஒரு சிலருக்கு பிரச்சனை, சரத்பவார் போன்றவர்களுக்கு, அதுக்கப்புறமா வந்து சிவசேனா கன்று போன்றவர்களுக்கு சின்னத்தில் பிரச்சனை. அதுக்கப்புறமா வந்து ஒரு சில வேட்பாளர்கள் வந்து தகுதி நீக்கம், இல்லைனா வந்து நாமினேஷன் விட்ரா பண்ணுறாங்க, முன்னாள் வரலாம் இருக்கிறாங்க, மறுநாள் மொத்தமாக என்மாஸ் நாமினேஷன் பண்ணும்போது தேர்தல் ஆணையம் வந்து நல்ல நடுநிலையான தேர்தல் ஆணையமாக இருந்தால் எந்த கட்சியாக இருந்தாலும் அதென்ன திடீர்னு எல்லாரும் ஒரே நேரத்தில் வாபஸ் வாங்குறாங்க, அங்கே என்ன பிரச்சனைன்னு பாரு, அந்த இடத்துல தேர்தலை தள்ளி வை, ரிசைன்டு பண்ணு, it's called resign resignment அப்படின்வாங்க. தேர்தலை நிப்பாட்டி வைப்பதோ இல்லை தள்ளி வைப்பதோ. அதெல்லாம் திடீர்னு ஒரே நேரத்தில் வந்து ரெண்டு தொகுதியில், அப்போ ரெண்டு தொகுதியில் தேர்தலே இல்லை, வாக்கு ஒரு அண்ணன் போஸ்ட்னா அப்போ நாங்கள் என்னது மிச்சர் சாப்பிட்றதுக்காக இருக்கணும்னு அந்த கோவம் யாருக்கு வந்திருக்கணும்? தேர்தல் ஆணையத்துக்கு வந்திருக்கணும், வரல. இது மூன்றாவது. நான்காவது, ரொம்ப மோசமான மலிவான விளம்பரம்லாம் வருது, அதை பற்றி கவனிக்கிறதே கிடையாது. ஆனால் ஆம் ஆத்மி கட்சியோ காங்கிரஸ் கட்சியோ இல்லை திமுகவோ ஏதோ ஒரு விண்ணப்பம் பண்ணுச்சு அப்படின்னா ஒரு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு நிறைய ஊடகத்துக்கு ஏஜென்சி காசெல்லாம் கொடுத்துட்டாங்க, அட்வான்ஸ்லாம் சொல்லிட்டாங்க, இத்தனாம் தேதி எங்களுக்கு இந்த ஆடு வரணும், இது பண்ணணும்னு. அப்புறமா வந்து விட்ரா பண்ணிட்டாங்க.
அந்த விளம்பரத்தை கொடுக்கல. என்னன்னு கேட்டால் தேர்தல் ஆணையம் வந்து பர்மிஷன் கொடுக்கல. இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க நிறைய மாநில கட்சிகளுக்கு. யாரு? தேர்தல் ஆணையம். இது நாலாவது. ஐந்தாவது, ஒருத்தருக்கு மண்டி நோட்டீஸ் அனுப்புறது. காங்கிரஸ்ல வந்து மலிவா பேசிட்டாரு, மக்களை பிளவுபடுத்துறத பேசிட்டாரு, மக்களுக்கு இது பிரச்சனை, விளக்கம் கொடுக்கணும் அதுன்னு. அந்த சைடில் பிஜேபிக்கு அந்த மாதிரி நோட்டீஸும் அனுப்புறதுல, கேள்வியும் கேட்கறதுல ஒரு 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 நாதியே கிடையாது, கேட்கறதுக்கு கூட ஆள் கிடையாது. இது அஞ்சாவது பிரச்சனை. ஆறாவது பிரச்சனை, நீங்கள் சொன்ன மாதிரி கம்பைலேஷனில் பிரச்சனை. ஒரு ஒன்றரை கோடி ஓட்டு கூட வருதுன்னா எப்படி வரும்? ஒன்றரை கோடி ஓட்டு எங்கேருந்து வரும்? ஏன்னா ஆகாயத்துலேருந்து யாருன்னா வந்து கொட்டிட்டு போனாங்களா? ஒரு பேசிக் ஸ்கூல் புள்ள எட்டாவது பிள்ளைய கேட்டால் சொல்லும். ஒரு கால்குலேட்டரை கொடுத்து எட்டு எட்டாவது படிக்கிற படிக்க பையனை கூப்பிட்டு எப்பா எத்தனை ஓட்டு பதிவாயிருக்குன்னு பார்த்தா அவங்க இருக்கிறவங்க சொல்லுவாங்க. கால்குலேட்டர் வச்சு நம்பரை போட்டுட்டு என்ட்ரி போட்டு அவனே கணக்கு போட்டு சொல்லுவான். ஒரு எட்டாவது வகுப்பு மாணவன் போடக்கூடிய ஒரு வாய் கணக்கை வந்து ஒரு வாய்ப்பாட்டை கூட போட முடியலன்னா என்ன தேர்தல் ஆணையம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க? சாஃப்ட்வேரு ஹார்ட்வேர்னு யாரை ஏமாத்துற வேலை இது? இது இதுக்கு அப்புறமா வந்து இந்த வயலன்ஸ் திரிணாமுல் காங்கிரஸ் பார்க்குறோம். காங்கிரஸ்காரர் அடிபட்டாலும் காங்கிரஸ்காரர், பிஜேபிக்காரர் அடிபட்டாலும் பிஜேபிக்காரர், அப்படி பார்க்கக்கூடாது. மனிதன் அடிபடுறாங்க, ஒரு உயிர் போகுது, ஒரு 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 நம்ம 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 கூட வாழ வேண்டிய ஒரு மனிதர் நம்மளை விட்டு போறார் அரசியல் காரணங்களால். இது யார் யோசிக்கணும்? இந்த இடத்துல இருந்து ஒத்த உயிர் போகக்கூடாது, அப்படி ஒரு தேர்தலை நடத்துகிறேன், அதுக்கு தான் ஏழு கட்ட தேர்தல்னா குறைந்தபட்சம் ஒரு வன்முறை இல்லாத ஒரு தேர்தல்லாம் நடக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு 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 திராணி இருக்கா, தெம்பு இருக்கா? அதுவும் கிடையாது. அப்போ வன்முறை இல்லை, ஏழு விஷயத்துல கோட்டை விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் எட்டாவது விஷயம் ரொம்ப முக்கியமானது, நம்பகத்தன்மை. இது வந்து நம்பகத்தன்மை யாரெல்லாம் கேள்வி கேட்குறாங்கன்னா வெளிநாட்டில் இருக்கவங்கலாம் கேள்வி கேட்குறாங்க. தேர்தல் ஆணையத்தோட போக்கு பூரா கட்சி எதிர்கட்சி தலைவர்களையும் கைது பண்ணி உள்ள வச்சுக்கிறது. அதுக்கப்புறமா வந்து ஏன் எலெக்ஷன் கமிஷன் இம்ப்ளீட் பண்ணி இல்லைங்க பிரச்சாரம் பண்ணட்டும், பிரச்சாரம் பண்ணால் ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு வந்து கூடும், ஓட்டு வந்து கூடுச்சுன்னா நூறு பர்சன்ட் ஓட்டு போடணுன்றதான் தேர்தல் ஆணையத்தோட விதிவிலக்கு, தேர்தல் ஆணையத்தோட நோக்கம். அதுக்கு தான் அதோட அந்த அமைப்பே இருக்கிறது. தேர்தல் ஆணையம் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு அந்த கேஸில் இம்ப்ளீட் பண்ணி இல்லைங்க அமலாக்கத்துறை, சிபிஐ, ஐடி எல்லாம் வந்து இருக்கட்டும், அவங்க வழக்கு விசாரணை பண்ணட்டும், எங்களுக்கு தேர்தல் நேரம் இது, இந்த நேரத்தில் அரசியல் ரீதியாக யாருன்னா கைதாகி உள்ளே இருக்கிறாங்க, வேட்பாளராக இருக்காங்கன்னா ஒரு இருபது நாளைக்கு நீங்கள் பெயிலில் விடுங்க. நான் தேர்தல் ஆணையம் நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். நான் ஏன் கோரிக்கை வைக்கிறேன்னா மக்கள்கிட்ட அவங்க போய் பிரச்சாரம் பண்ணாங்கன்னா மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க. எல்லா மக்களும் பூரா வந்து ஓட்டு போடுறதுக்கு தான் நான் இருக்கிறேன். நான் வந்து ஒரு தனிப்பட்ட அமைப்பு, எனக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. நான் எல்லாரையும் ஆனால் ஸ்டேக் ஹோல்டர்ஸ். எலெக்ஷன் கமிஷனை பொறுத்தவரையிலும் திமுகவும் ஒன்று தான், அண்ணா திமுகவும் ஒன்று தான், கம்யூனிஸ்டும் ஒன்று தான், பாரதிய ஜனதா கட்சியும் ஒன்று தான், காங்கிரஸ் கட்சியும் ஒன்று, இப்படி தான் இருக்கணும் தேர்தல் ஆணையம். இந்த அடிப்படையில் பார்த்தா தேர்தல் ஆணையம் இதை சொல்லலாம்ல, ஹேமந்த் சோரனுக்கு வந்து ஒரு இருபது நாள் வந்து பிரச்சாரம் பண்ணுன்றாரு, தேர்தல் ஆணையம் எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை, முன் அதாவது தானாக முன் வந்து சொல்லலாம்ல, ஏன் சொல்லலை?
அப்போ நீங்களா முன் வந்து ஒரு முன்மாதிரியாக நடக்கிற வேண்டிய இடத்துல நடக்கலை. இதற்கு முன்னாடி கட்டி காப்பாற்ற அந்த மாண்பு மரியாதையை சீர்குலைச்சிட்டிங்க. மக்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைக்கணும், வந்து ஓட்டு போடணும்னா ஒரு பதினெட்டு பதினெட்டு வயசு பையன் எல்லா இடமும் போய் ஓட்டு போட்டுட்டு இருக்கான். அங்கே என்ன பண்ணிட்டு இருக்காரு உங்கள் ப்ரெசைடிங் ஆஃபீஸரும்? உங்கள் உங்கள் ட்ரைனிங் மூணு ட்ரைனிங் கொடுத்தீங்களே மக்கள் வரி பணத்தில் தேர்தல் ஆணையம், எதுக்கு? பதினேழு வயசு பையன் போய் பூத்து பூத்தா ஓட்டு போடுறதை பார்க்கறதுக்கா, வேடிக்கை பார்க்கறதுக்கா? வெட்கமா இல்லை? எதற்கு ஐந்து அடுக்கு பாராமிலிட்டரி ஃபோர்ஸு, எதற்கு மூன்று அடுக்கு ஃபோர்ஸு, எதற்கு வந்து துப்பாக்கி ஏந்திய ராணுவ வீரனங்க? ஒரு சிறுவன் போய் எல்லா இடத்துலையும் போய் ஓட்டு போட்டு டமாஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான் தேர்தலை, அதை வேடிக்கை பார்க்கறதுக்கா? இப்போ இதெல்லாம் வந்து வெட்கமாகவில்லையா? மக்கள் பணம் வரி பணம் எங்கே போகுது? வெற்றி தோல்வி மக்கள் எப்படி ஓட்டு போடுறாங்களோ அது வரட்டாங்க, அது வேற விஷயங்க. தேர்தலை திருடக்கூடாது. இது தேர்தல் திருட்டு. மற்றவங்களோட ஓட்டை எடுத்து போடுறது வந்து திருட்டுக்கு சமம். அப்போ இது வந்து தேர்தல் வந்து ஒரு ஜனநாயகப்படி நடக்கணும். அந்த தேர்தல் வந்து இது திருடுற வேலை தானே. ஒரு ஓட்டை திருடுறது என்ன வேலை? இப்போ அந்த குழந்தை வந்து அவனுக்கு தெரியுமோ தெரியாத தெரியல, அவங்க அப்பா ஏதோ பண்ணிட்டாருங்க. சிறுவர்கள் வந்து ஒரு பதினேழு வயசுல பதினாறு வயசுல மூளை செலவு செஞ்சிருக்கிறீங்க, அதுதான் பிரச்சனை. அங்கேருந்து ஆரம்பிக்குது. இந்த இந்த குழந்தை வந்து எத்தனை இடத்துல போய் ஓட்டு போட்டான்னு தெரியல, அவனுக்கு தெரியல, அதனுடைய பிரச்சனை தெரியல. அப்போ எந்த கட்சிக்கு ஆதரவாக ஓட்டு போட்டிருக்கிறான்?
பிஜேபி.
அப்போ பிஜேபி என்ன சொல்லி கொடுத்து வளர்க்குது குழந்தைகளை அவங்க வீட்டில்? இது இது வந்து அந்த அந்த குழந்தையோட வாழ்க்கையை யோசிச்சு பாருங்களேன். எல்லாத்தையும் பார்க்கணும். நாளைக்கு அந்த குழந்தை வெளியில் போகும்போது, பா கள்ள ஓட்டு பையன் போட்டு ஒரு பையன் வரான்ப்பா, இந்த பையன் திருட்டு ஓட்டு போட்டான்ப்பா அப்படின்னு நாலு பேர் பேசுவாங்கல்ல, அந்த பையனோட எதிர்காலம் என்ன? இதுதான் நீங்கள் வந்து அரசியல் பண்ணுற லட்சணமா? அந்த ஊர் இந்த நேரம் பாரதிய ஜனதா கட்சி முன் வந்து தார்மீக அடிப்படையில் இதை பாரதிய ஜனதா கட்சி ஒருபோதும் செய்யாது. இந்த நாட்டின் மக்கள் மீது, இந்த நாட்டின் இந்துக்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. இந்த மாதிரி ஏழு ஓட்டு எட்டு ஓட்டுலாம் ஒத்த ஓட்டு ஒரே ஆள் போய் போடுறதை நாங்கள் நாங்கள் வந்து இது பண்ணலை. அந்த இடத்துல வந்துட்டு தேர்தல் ஆணையமே வந்து தேர்தலை திருத்தி வைக்கணும்னு சொல்லியிருந்ததுன்னா சபாஷ், அது வந்து ஒரு தர்மமான கட்சி. படிக்கிறது ராமாயணம், ராமாயணத்தில் பூரா சொல்லியிருக்கிறதெல்லாம் தர்மம், அதர்மத்துக்கு எதிராக இருக்கணுன்றது. ராமர் பேரை சொல்லிக்கிட்டு இப்படி போய் ஏழு ஓட்டு எட்டு ஓட்டு பூத்து பூத்தா போய் போடுறீங்க, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? சிறுவனுக்கு இது தெரிந்திருக்காது. பதினேழு பதினெட்டு வயசுல ஒருத்தன் வந்து சைக்கிள் ஓட்டுவான், இல்லை பைக் சாவி வீட்டில் வச்சுட்டு போனால் பைக் எடுத்து ஓட்டுவான், ஃப்ரெண்ட்ஸோட சினிமாவுக்கு போவான், விளையாட்டு கிரவுண்டுக்கு போவான், வேற எங்கன்னா வெளியில் போய் சுற்றுவாங்க. ஒரு ஓட்டு பூத்துக்கு போயிட்டு ஓட்டர் ஐடி கார்டை காட்டிட்டு நேரத்துக்கு நிம் ஓட்டு போடுறான், அப்புறம் ரெண்டு என்றான், அப்புறம் நாலு என்றான், அப்புறம் அப்படியே எண்ணிட்டு வந்து அந்த பதிவை வந்து போடுறான். அந்த பையனுக்கு தான் செய்யறது எதுன்னு நல்லது தப்பே தெரியல. இந்த இந்த நல்லது கெட்டது தெரியாமல் அவனை மூல செலவை செஞ்சது யாரு? இப்போ இந்த குழந்தையோட பார்வையில இருந்து பாருங்க, அந்த குழந்தையோட ஃபியூச்சர் என்ன? அப்போ அவனுக்கு எப்போ பிணை கிடைக்கும்? வழக்காடு மன்றத்தில் வந்துட்டு எதிர்த்தரப்பில் இருக்கவங்கலாம் எனக்கு தெரிஞ்சு இந்த கேஸை வந்து அந்த குழந்தைய வந்து விடுதலை செய்யணும். அதாவது அந்த ஒரு ஒரு அவன் மீது பெரிய தண்டனை எல்லாம் எடுக்கக்கூடாது. இப்போ நேற்று கூட இதே மாதிரி ரெண்டு இன்னொரு பையன் வந்து ஒரு பார்ஷே காரை ஓட்டிக்கிட்டு போயிட்டு மது அருந்துவிட்டு, அவனும் டீனேஜ் பையன் தான், இரண்டு பேர் செத்து போயிட்டாங்க. நிறுத்தாமல் தப்பிடுவாங்க படத்தை பொழந்து பிடிச்சிட்டாங்க. அந்த கேஸில் அந்த பையனை வெளியில விட்டுட்டாங்க. இந்த மாதிரி கேஸில் இந்த மாதிரி பாரதிய ஜனதா கட்சி நிறைய இளம் தலைமுறைகளை சிறு சிறு வயது பசங்களை மூளை செலவு வச்சு, இது ஒரு எடுத்துக்காட்டு. இந்த மாதிரி எங்கெங்க என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல.
இப்போ இந்த எலெக்ஷன்ஸ் சார்ந்த விஷயங்கள் போகும்போது பலரும் பல விதமான ஒப்பீனியன்ஸ் சொல்கிறாங்க. பிரதமர் வந்து ஒரு நாள் காலையில் பேசுறதுக்கு முறைனா அவரே சாயங்காலம் பேசுகிறார் அப்படிங்கிறது இப்போ அதிகரிச்சுக்கிட்டே வருது. திடீர்னு பார்த்தா நான் ஆறு கோடி பேருக்கு வேலை கொடுத்துட்டேங்கிறாரு. என் வாயிலிருந்து ஒரு வார்த்தை சிறுபான்மையினருக்கு எதிராக வந்திருக்கா அப்படின்னு அவரே கேட்குறாரு. இது என்ன ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு பேச்சு நம்ம எடுத்துக்கிறதா? ஒரு நிலைப்பாட்டில் அவர் இல்லைன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கா? அடுத்த ரெண்டு கட்டத்துக்கு இவங்க இப்படியே ஹிந்து முஸ்லீம்னு பேசுவது என்பது ஓட்டு வந்தால் போதும்னு பார்த்தா, இல்லை அது வன்முறையாக வெடிக்கிறதுக்கு வெடிக்கும்னா அந்த எல்லைக்கும் போகிறதுக்கு வேலை பார்ப்பாங்களா? எப்படி பார்க்குறீங்க?
மூன்று காரணங்கள். ஒன்று, பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு கான்ஃபிடன்ஸ் குறையுதுன்னு நான் சந்தேகப்படுறேன். நான் திருப்பி சொல்கிறேன், நான் சந்தேகப்படுறேன், நான் குற்றச்சாட்டாக வைக்கல. ஏன்னா அவர் வந்து தீர்க்கமாக தெளிவாக பேசக்கூடிய தன்மை படைத்தவர். அவர் குஜராத் முதலமைச்சராக இருந்த போதும் சரி, பாராளுமன்றத்துக்கு வந்த பொழுது பிரதமராக இருந்த போதும் சரி, பார்த்தா கருத்து அந்த சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருப்பார். அவருக்கு வந்து இன்றைக்கி வார்த்தைகள் வந்து முன்னுக்கு புண்ணா போகுது. முன்னால் பேசிட்டு மறுநாள் நான் பேசலன்றாரு, அப்புறம் திருப்பி பேசுகிறாரு, அப்புறம் நான் பேசலன்றாரு. அப்போது அந்த கான்ஃபிடென்ஸு குறையுதா அப்படின்னு நான் சந்தேகப்படுறேன். இது முதல். ரெண்டாவது வந்து என்னன்னா, அவருக்கு பதவி சுகத்திலேயே இருந்துட்டு பழக்கப்பட்டு விட்டார். இப்போ பதவி சுகம் இல்லை, ஒருவேளை தோத்துட்டோம்னா என்னன்னா அந்த பதட்டம். மொதல் வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ஸ் குறையுது. ரெண்டாவது வந்து பதட்டம். மூணாவது வந்து என்னன்னா, இந்த ரெண்டும் வந்து அவரை வந்து ஆட்டி படைக்கிற காரணத்தினால அந்தந்த இடத்துக்கு அது இது என்ன தோணுது. திடீர்னு வந்து இந்துக்கள் அதிகமாக பார்த்தா அங்கே ஒன்று பேச்சு பேசுறது, ஒருவேளை அங்கே இஸ்லாமியர்கள் அதிகமாக இருந்தால் அங்கே வேற பேச்சு பேசுறது, ஒரு ஒரு மாநிலத்துக்கு ஒன்று ஒன்று. இதனால தான் வந்து அமித்ஷா வந்து சொல்கிறாரு கர்நாடகத்தை முதல் மாநிலமாக்குவேன், இவர் சொல்கிறாரு நான் வந்து தெலுங்கானாவை முதல் மாநிலம் ஆக்குவேன், அப்புறம் இன்னொருத்தர் சொல்கிறாரு நான் வந்து அசாமை பாருங்க இது வந்து ஒரிசாவை முதல் மாநிலமாக்குவேன்னு பிஜேபிக்காரங்க எல்லாம் சேர்ந்து சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இதெல்லாம் கூடி பேசி ஒரே கட்சி தானே, ஒன்றா உட்காந்து இந்தியாவை முதன்மையாக்குவோம் அப்படின்ற மாதிரி ஒரு குறைந்தபட்ச common minimum programme common minimum programme கேட்குறாங்களா? அந்த மாதிரி இவங்க எதனா காமனாக ஒரு ஒரு அஜெண்டா பேசுகிறாங்களா? புல்டோசரை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்னங்க? புல்டோசர் என்பது இயற்கைக்கு ஒவ்வாத ஒரு கருவி. இயற்கை வளங்கள் நாசமாக போகிறதுக்கு மொதல் காரணம் அந்த பொக்லைனும் புல்டோசரும் தான். அந்த புல்டோசரையும் பொக்லைனையும் வந்து ஏதோ உங்களோட வந்து வீட்டுக்கு வந்த மருமக மாதிரி நேசிக்கிறீங்க. காங்கிரஸ் கட்சி புல்டோசர் வச்சு இடிச்சிரும். ஏன் காங்கிரஸ் கட்சிக்கு வேறு வேலையே இல்லையா? புல்டோசர் வச்சு இடிக்கிறதுக்கு தான் இம்மாம் பெரிய கட்சி ஒரு நாளாக நடத்துகிறாங்களா?
என்ன அது வந்து சுதந்திர காலத்துலேருந்து இருக்கிற ஒரு கட்சி, அந்த கட்சி மீது ஓராயிரம் விமர்சனம் இருக்குது. தரம் தாழ்ந்த விமர்சனம் பண்ணாதீங்க, இல்லாததை சொல்லாதீங்க. சரி, காங்கிரஸ் கட்சியில் புல்டோசர் இடிக்கிறாங்க, அந்த கட்சியில் இருக்கிற இந்துக்கள்லாம் நான் அதை பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பானா? உங்களுக்கு ஒண்டி தான் ராமர், அவங்களுக்கெல்லாம் கடவுள் இல்லையா? அவங்களுக்கு தான் கடவுள். அதென்ன இந்து மதத்துக்கு நீங்கள் ஒண்டி ஒரே ஜவாப்தாரி மாதிரி பேசுறீங்க? உங்களுக்கு மொத்தமாக ஐம்பது விழுக்காடு மக்கள் தான் ஓட்டு போட்டுருக்குறாங்க, மிச்சம் ஐம்பது விழுக்காடு மக்கள் அவங்களுக்கும் ஓட்டு போட்டுருக்காங்க. கடந்த காலத்தில் பத்து வருஷமாக தான் இன்னைக்கு இந்துக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. கடந்த காலத்தில் இந்துக்கள் யாருக்கு ஓட்டு போட்டாங்க? நீங்கள் அப்படி உங்களுக்கு கண்ணில் பிரச்சனை இருக்குது, கண்ணாடி தேவைப்படுது அவங்களுக்கு. அவங்கள அந்த ஒரு தொலைநோக்கு பார்வையே எதுவுமே இல்லை, பதட்டத்தோட உச்சத்தினால இந்த மாதிரி முன்னுக்கு பின்னா பேசுகிறாங்கன்னு எடுத்துக்கலாம்.
இல்லை, ஆயிரம் ஆண்டுகளுக்கான இலக்கு இருக்கிறதுங்கிறத தொலைநோக்கு பார்வை இல்லைங்கிறீங்க.
இல்லை, அது ஆயிரம் ஆண்டுகள் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை ஆர்வலர்கள், அதுக்கப்புறம் இந்த கிளைமேட் சேஞ்ச் படிக்கிறவங்க, ஆமை ஆராய்ச்சி பண்ணுறவங்க, திமிங்கலத்தை ஆராய்ச்சி பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பேசுவாங்க. இப்போ ஐயா வந்து ஒரு ஆராய்ச்சியாளர் ஆகிட்டார். இதுதான் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஹிட்லர்லாம் கடந்த காலத்தில் பேசியிருப்பார், ஜெர்மன் சுப்ரீமசி வந்து பல ஆயிரம் வருஷம் ஆனாலும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஃபஸ்ட்டு இந்த எலெக்ஷனை ஜெயிக்கணும், அதை பற்றி பேசணும். ஐயா மோகன் பகவத்தே உங்கள் மேலே கோவத்தில் இருக்கிறாங்கன்றாங்க, அவரை போய் பார்க்கணும். இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதை விட்டு ஆயிரம் வருஷம் ஐநூறு வருஷம், அதாவது பாரதிய ஜனதா கட்சியோட புகழ் இருக்கும், நாங்கள் பண்ண சாதனை நிற்கும், நாங்கள் கட்டின ஒரு கட்டடம் நிற்கும், நாங்கள் போட்ட ஒரு திட்டம் நிற்கும், ஆயிரம் வருஷம்னா நிற்கும். என்னோட சிந்தனை உங்களோட சிந்தனை பத்து வருஷமாக இருந்ததுக்கே நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு போயிட்டு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இன்னும் இந்த சிந்தனை வந்து இன்னும் பத்து ப பல ஆயிரம் வருஷம் இருந்ததுன்னா என்ன ஆகுறது? மக்களோட நிலைமை என்ன? செல்லா காசாகிடும் ஜனநாயகம். அதே மாதிரி உங்களுக்கு பொருளாதாரமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான மந்தமான சூழ்நிலையில் இருக்குது. இதில் வந்து இவர் போட்ட இந்த பத்து வருஷத்துக்கே தாங்க முடியல. சாக கிடக்கிறவனுக்கு ஜிஎஸ்டி போட்டிருக்கீங்க. இதுக்கு தான் நீங்கள் இதை வந்து நீங்கள் பல வருஷம் வேறு போடணும் ஆசை உங்களுக்கு. விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச காசு கொடுக்க முடியல, இது இப்போ இருக்கிற பிரச்சனையை தீர்க்க முடியல. இவர் இதில் வர ஆயிரம் வருஷம் இவர் வந்து திட்டமிடுறாரு. அதான் அவர் இட்டுக்கிட்டோம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவரோட சிந்தனை காசா பணமா? நீங்கள் மக்களுக்கு எதனா நல்லது கேட்டிங்கன்னா அவங்ககிட்ட பேசுறதுக்கு இல்லை. ஆனால் இந்த மாதிரி சித்தாந்த ரீதியான கருத்து சொல்கிறது, பாகிஸ்தானை பற்றி பேசுறது, சைனா பற்றி பேசுறதுனா பொழுதுக்கும் பேசிகிட்டு இருப்பாங்க. இன்னும் ஆயிரம் வருஷம் பேசுவாங்க. அந்த வல்லமை படைத்தவர்கள்.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். மோடி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழில் அத்வானிக்கு செய்ததை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மோகன் பகவத்துக்கு செய்ய போகிறாரா? அது ஆர்எஸ்எஸ் எப்படி எதிர்பார்த்து இருக்கிற இருக்கிறது, மக்களுடைய பார்வை இந்த எலெக்ஷன் குறித்து என்னவா இருக்கு அப்படின்னு பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.